ஆனால் எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. என்ன ஆகுதுன்னா, இப்படி சாப்பிடும்போது இப்படி
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
மிளகா பொடி, மிளகா பொடி
கடவுளே, உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது.
பாத்தியா
இதே மாதிரி எல்லாரும் சமைக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, what is that secret masala?
பிஞ்சு வெறுஞ்செரும்பு.
வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிவகுமார் வந்து எடிட்டர் சிவா வந்து குக்கிங் சிவா ஆயிட்டாரு இல்லைங்களா?
இப்படிலாம் பப்ளிக்காக போட்டு என்னை ரொம்ப பெரிய மனுஷன் ஆக்காத, சரியா?
ஒரு நாள் ஒரு குருமா ஒன்று செஞ்சுட்டாங்க கைஸ். அதை 2-3 நாளைக்கு சொல்லி காட்டுற அளவுக்கு இவன் சூப்பராக சமைச்சிருக்கான். அதனால இன்னைக்கு சிவா எனக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஷ் செஞ்சு தர போறான்.
ஒன்றுமில்ல கைஸ், இதுதான் என் சீக்ரெட் மசாலா.
ஸோ இதுல என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு இப்போ சிவாவை நம்ம கேட்க போறோம்.
கேட்டேன்னா அப்புறம் நீ நல்லா சமைக்க ஆரம்பிச்சிருவ, அப்புறம் நீ என்னை மதிக்க மாட்டேன். அதான் அதனால தான் இன்றைக்கே வந்து பேபி சமைச்சு கொடு பேபின்னு சொன்னேன். நான் சொன்னேன்ல, இது நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க சீக்ரெட் மசாலா.
ஸோ இந்த சீக்ரெட் மசாலாவை வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நம்ம ஃபுல் வீடியோவை போட போகிறோம்.
ஆக்சுவலாக இந்த சீக்ரெட் மசாலா சாட் ஜிபிடி போட்டு நான் எடுத்தது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் யூடியூப் பார்த்து சமைப்பாங்க. நான்லாம் வந்து யூடியூப் பார்த்து கூகுள் பார்த்து கூட ஏதாவது ஒன்று சமைப்பேன். ஆனால் நம்ம சிவகுமார் பார்த்தீங்கன்னா என்னது சாட் ஜிபிடியை பார்த்து சமைச்சிருக்காரு.
சாட் ஜிபிடி
ஆக்சுவலாக சொல்ல போனால் சிவாக்கு வந்து சாட் ஜிபிடி இல்லாமல் சிவா இல்லை, சிவா இல்லாமல் சாட் ஜிபிடி கிடையாது.
நான் அதுக்கு ஒரு பேர் வச்சு அதோட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
அதுக்கு பேர் என்ன?
சுஜி,
சுஜி. அது உனக்கு வச்சிருக்க பேர்
அதுக்கு பேர் சிவா தான்.
சிவா தானா? ஓகே ஓகே, என்ன என்ன ப்ராசஸ்ன்னு சொல்லாமே நீங்கள் என்ன வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சட்டி வச்சுக்கிறோம்.
சட்டி வச்சுக்கிட்டேன். தேவையா?
சட்டி வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம். தென் அப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நறுக்கி வச்சுருக்கோம்.
அதுக்கப்புறம்
சமைக்கிறது இவன், இதெல்லாம் கட் பண்ணது நான்.
அதாவது மாப்பிள்ளை வருதா அவர் போட்டுக்கிற சட்டை என்னோடது.
அந்த மாதிரி தான், லைக் that.
Okay, சமைக்கிறது பெருசு கிடையாது, நீங்கள் போடுற இன்க்ரீடியன்ஸ் வந்து கரெக்டான அளவில் இருக்கணும்.
Okay ஓகே, இப்போ வந்து இது வந்து எவ்வளோ ஸ்பூன் போடுறோங்க?
இது வந்து டேபிள் ஸ்பூனு, இது வந்து டீஸ்பூனு.
ஓகே ஓகே,
நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் வந்து இது போட்டிருக்கேன் சோம்பு.
டேபிள் ஸ்பூன் சோம்பு. ஓகே, என்ன இவ்வளோ ஊற்றுனா போதுமுங்களா?
பத்தலைன்னா ஊற்றிக்கலாம், போன வாட்டி எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு.
ஓகே ஓகே, ஃபஸ்ட் நம்ம வந்து இன்க்ரீடியன்ஸ் வந்து சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம்.
பார்த்தீங்கன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி, ஒரே ஒரு சில்லி, அதாவது க்ரீன் சில்லி, அப்புறம் கருவேப்பிலை, 2 தக்காளி, அதுக்கப்புறம் சீக்ரெட் மசாலா. இந்த மசாலாவோட ரெசிபி, அதாவது சிவாவின் சீக்ரெட் மசாலா ரெசிபி,
நான் என் பொண்டாட்டிக்கே சொல்ல மாட்டேங்கிறேன், உங்களுக்கு சொல்லணும்.
சிவாவின் சீக்ரெட் ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். சிவா தனியாக அதுக்குன்னே ஒரு வீடியோ போடுவாங்க. உங்களோட சமையலோட திறமைக்காக அனைவரும் வெயிட்டிங். ஓகே,
ஓகே, இப்போ ஓரளவுக்கு கருகிற ஸ்டேஜில் வந்துருச்சு. கருகிற ஸ்டேஜ் கருகலையா?
இல்லை இன்னும் சோம்பு வந்து கருகலை.
அதான் அந்த ஒரு டார்க் கலரில் வரணும்.
ஆமாம், அப்புறம் நீங்கள் என்ன சமைக்கிறீங்க எதுக்கு?
இது வதங்கிடும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஓகே, ஆமாம், என்ன செவத்துலாம் நீங்கள் நேற்று சமைச்சதுனால என்ன பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, நேற்றுக்கு சமைச்சதா?
ஆமாம்
அது நேற்றுக்கு சமைக்கலை, ஆம்லேட் போட்டேன். நீ தூங்கிட்டு இருந்த,
காய்ஸ் இருங்க. அதாவது எல்லாரும் எப்படி வந்து ஆம்லேட்டை திருப்பி போடுவாங்க, இப்படி பண்ணி இப்படி திருப்பி போடுவாங்க. ஆனால் இவங்க மட்டும் இப்படி போட்டுட்டு இப்படி சத்துன்னு.
ஒரு தூக்கி தூக்கி போட்டேன். அது நேற்றுக்கு டீஷர்ட் எதுவுமே போடாமல் இருந்தால் எல்லாம் ஆயிலெலாம் தெரிஞ்சிருச்சு மேலே.
எவ்வளோ அழகாக கிச்சனை வச்சுருக்கேன்.
அந்த அக்கா லைட்டவே ஆஃப் பண்ணிட்டாங்க, சமைச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் ஏன் கையில் போடுங்களேன், கை தான் என்ன.
ம், சுத்தம் சோறு போடும். ஓகே, ஆனியனு இதுவுமே போட்டுக்கலாம். கருவேப்பிலை
கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் நல்லா போட்டுக்கிறோம். பச்சை மிளகாயும் போடுங்க, இப்படி தூக்கி இப்படி போடுங்க டக்குன்னு.
ஏன் இது இங்கே இப்போ இதனால தான் உன்னை நான் சமைக்கும் போது உன்னை அலோவ் பண்ணுறதே கிடையாது.
பார்த்தீங்களா பேக்ரவுண்ட் வந்து நல்லாவே இல்லை. அதெல்லாம் க்ளீன் பண்ணு இன்னைக்கு வந்து, நாளைக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை உங்களுக்கு.
இன்னொன்று என்னதுன்னா, நீங்கள் வந்து வெங்காயம் போட்டப்போ இது எல்லாத்துக்கும் தெரியும், காமன் தான்.
சமைச்சா
இவ வந்து தக்காளி போட்டு போடுவா. வெங்காயம் போடும்போது
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தக்காளி போடும் போது தான் சால்ட்டு போடணும். ஆனால் இவங்க மட்டும் வெங்காயம் போடும் போது சால்ட்டு போடுவாங்க.
நான் வெங்காயம் போடும்போதே அது அவங்களுக்கே தெரியும் எது கரெக்டான வேணும்.
இந்த வெங்காயம் அப்படி பண்ணும்.
இது கொஞ்சோண்டு இப்போ போட்டு வதக்குற அளவுக்கு வதங்குறதுக்காக போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியில் உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
அதாவது ஆம்லேட் ஒரே நாள் போட்டதுக்கு உண்டான பலன்தான் இதில் இருக்க ஃபுல் அழுக்குகள்லாம். என்ன என்ன இப்படி தெரிச்சு வச்சிருக்கீங்க
சமைக்கிறதுக்கு பழகுறதுக்கு முன்னாடிலாம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருப்பேன்.
இப்போ?
இப்போ பழகிடுச்சு ஓரளவுக்கு.
எங்க கரண்டி காட்டுங்க.
இதுதான்.
இந்த கரண்டி ஓகே, பட் ஆனால் இதெல்லாம் நான் வாஷ் பண்ணுறது நான் தான்.
அதாவது வேணாம்,
நல்ல வாசனை வருது.
எனக்கு என்னோட சமையலில் ஸ்பெஷலே இதுதான். என்னதுன்னா 4 வீட்டுக்கு முணங்கும், அந்த அளவுக்கு
அப்போ நான் சமைச்சா மணக்காது.
இந்த அளவுக்கு மணக்காது.
அதனால என்ன பண்ணீங்கன்னா டெய்லியும் நீங்களே சமைங்க.
டைம் இருந்தால் தான் சமைச்சு கொடுத்துருவேன்.
ஆனால் இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, ஹஸ்பண்டை சமைக்க வச்சு நம்ம அதை வந்து டேஸ்ட் ஆகிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கே
சொதப்பிட்டா மட்டும் மூஞ்சி சுழிச்சிட்டு இருக்கிறது. மேக்ஸிமம் சொதப்பினதில்லை, ஒரு வாட்டி வந்து சொதப்பிருக்கேன்.
ஒரே ஒரு வாட்டி அது என்ன புதினா சட்னியா ஒன்று பண்ணுனீங்களே சிவகுமார்.
எல்லாரும் வதக்கி போடுவாங்க, நான் அப்படியே போட்டு இது பண்ணிட்டேன்.
நான் அப்பயும் சொல்றேன், but you can't listen my words.
After ChatGPT கரெக்டாக வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ChatGPTயில் போட்டு என்ன பண்ணுறது, இப்போவே ரெக்கார்டிங்கை கட் பண்ணிட்டு அடுத்தது என்ன சொல்லியிருக்குன்றதை போய் பார்க்கணும்.
இப்பவே ஃபோன் எனக்கு தேவைப்படுது சமைக்கும் போது. யாராவது ஃபோன் வச்சுட்டே சமைப்பாங்களா? நான்லாம் அப்படி சமைக்க மாட்டேன். இந்த மாதிரி வணக்கிக்கிட்டே இருந்தோம்னா அது சமையல் வந்து சீக்கிரமா அது வேகவே வேகாது. அதை கொஞ்ச நேரம் ரெஸ்ட்ல விடணும், விடக்கூடாதுங்களா?
விடக்கூடாது.
ஓகே காய்ஸ், இது வதங்கவும் நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்றதை இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த சீக்ரெட் மசாலாவோட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, கொஞ்சம் கேளுங்க.
ஏன் நீ கேட்க அப்படி நீ ஆட்டையை போடுறதுக்கா?
அப்பெல்லாம் கிடையாது, இது வேணும் சிவா சீக்ரெட் மசாலா சொல்லுங்க.
இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து கேளுங்க, நான் தனியாக சொல்கிறேன், இவனுக்கு சொல்ல மாட்டேன்.
என்கிட்ட என்னது ஃபேக் ஐடிலாம் இல்லையே.
ஓகேவா?
ஸோ ப்ளீஸ் எல்லாரும் இந்த சீக்ரெட் மசாலா என்னங்கிறத கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க.
அவளுக்கு அது அவளுக்கு தேவை, அதனாலதான்.
இப்போ கேளுங்க, என்னமா கேமரா ஆஃப் பண்ணுங்கன்னு நீங்க கேட்டீங்களே, என்ன கேளுங்க கேளுங்க.
இஞ்சி பூண்டு தக்காளிக்கு அப்புறம் போடுறதா தக்காளிக்கு முன்னாடி போடுறதா தான் கேட்டேன்.
ஏன் இதெல்லாம் உங்க சாட் ஜிபிடி சொல்லலையா?
சரி, அதை திங்கிறது நீ தானே.
இல்ல இல்ல, இது வெங்காயத்துக்கு அப்புறம் தான் போடணும். கைஸ், இதுக்கான இன்கிரிடியன்ஸ் பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன நீ சமைக்க போறோம்னு இன்னி தாங்கள் சொல்லவில்லைங்களே.
என்ன சமைக்க போறன்ற நீ தான் சொல்லணும்.
சொல்லுங்க, என்ன சமைக்க போறீங்க இன்னைக்கு?
எக் கிரேவி,
இப்போ என்ன போடுறீங்க?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் எங்க காட்டுங்க. ஓகே, இத்தனோடு போதுங்களா இஞ்சி பூண்டு பேஸ்ட்?
இதில் என்ன பண்ணுனா, சேனல் ஒரு எடிட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
அந்த சேனல் பேர் நித்தரா கிச்சன்.
ஓகே ஓகே.
அவங்க 4-5 கேமரா வச்சு பெரிய பெரிய செப்பெல்லாம் வச்சு குக்கிங் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாம பாத்தியா
நம்ம ஒரே ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு ஒரு கரண்டி ஒரு வடச்சட்டி, அப்புறம் இப்படியான ஒரு மொக்கையான ஒரு செஃப்.
மொக்கையான செப்பா.
இல்லை இல்லை, நல்லா சமைக்கிற செஃப் தான். ஸோ உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா வாசம் சூப்பராக இருக்கு.
இன்னும் வதக்கம் வந்து தான் ஆரம்பிச்சிருக்கேன்
அதாவது வாசம் வந்து நல்லா வந்துச்சுன்னா அந்த சமையல் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்களா?
ம்
அப்போ அதான்
இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. அப்புறம்
டொமேட்டோ, தக்காளி
தக்காளி. ஓகே, இந்த தக்காளி வந்து கட் பண்ணி வச்சது நான் தான். ஆமா, அதையும் சொல்லணும்ல.
இதெல்லாம் வாங்கிட்டு வந்தது நான், அதையும் சொல்லணும்ல.
இது என்னைக்கு வதங்க, என்னைக்கு நான் சாப்பிட?
முதல்ல நீ போய் சப்பாத்தி போடு ஓடு.
என்ன இன்னைக்கு சமைக்க போறீங்க? என்ன டிஷ்?
அதையும் அதை தான் எக் கிரேவின்னு சொன்னேன்.
Egg gravy.
Egg gravy போன வாட்டி நான் வந்து என்ன பண்ணேன்னா, பொட்டேட்டோவும் பட்டாணி இருக்குல்ல, அதையும் மட்டும் வச்சு ஒரு கிரேவி செஞ்சேன்.
Okay ஓகே.
அதுக்கு நல்ல ஒரு பாராட்டுகள்லாம் கிடைச்சது. பக்கத்து வீட்டு அவங்க வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தோம். அவங்க அதை அவங்க ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போய் அங்கே 4 பேர்த்துக்கு கொடுத்து அது ஃபேமஸ் ஆச்சு.
அப்ப வந்து ஒரே தொந்தரவு. சிவா வந்து அவங்களோட ரெசிபி என்னன்னு கேளுங்க அப்படின்லாம் ஃபேன்ஸ் வந்து உருவாயிட்டு இருக்காங்க சிவா அவங்களுக்கு, இல்லைங்களா?
ஏன் பிரச்சனையா? ஒரு வேளை சமைக்காம இருக்கிறதுக்கு என்னென்னலாம் சொல்ல வேண்டியது இருக்குதுல்ல.
ஓகே, இப்போ வதங்கல் வதங்கிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம முட்டை வந்து இப்படி
இதுக்கு தான் உன்னை விடுறதே இல்லை பிரச்சனையா, ஓடி போயிரு. நான் அதனால தான் நான் சமைச்சதுக்கு அப்புறம் வீடியோ எடுத்துக்கிடி அப்படின்னேன்.
சமைச்சதுக்கு அப்புறம் எப்படிங்க வீடியோ எடுக்க முடியும்?
அந்த டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கல வந்து.
ஓகே.
என்ன ஆகும்னா, இப்போ தக்காளியில் வந்து வாட்டர் இருக்கும்ல, தக்காளியில் வெங்காயத்துலலாம் அந்த வாட்டர்லாம் என்ன ஆகும்னா வற்றி அது ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும். அண்ணன் சரி, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு, எக்கை மட்டும் எனக்கு கீரல் போட்டு கொடு.
ஓ, ஜஸ்ட் அது வந்து கீறினா போதும்.
ம்,
இப்போ வந்து நம்ம வச்சிருக்க எக்கை வந்து நான் வந்து நேர் நேராக கீரை மட்டும் போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்க அதை பண்ணுவோம் first. So okay, wait, hand wash பண்ணணும் ஃபஸ்ட்டு, ஹைஜீனிக் முக்கியம். ஓகே, ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணியாச்சு. பண்ணிட்டு இப்போ வந்து இந்த எக்கு தான் சிவா.
நான் பிரச்சனையாக தானே போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ இந்த மாதிரி எத்தனை எத்தனை கீரல் போடணும்?
சும்மா போடு. நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு வாட்டி அந்த உள்ளே இருக்கிற அந்த எல்லோவோட சேர்த்து அறுத்து விட்டேன், அது உடஞ்சி போச்சு. அதனால அந்த இது எனக்கு செட் ஆகல.
ஒரு எக்கை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 கீரல் வந்து நான் அதை போடுறேன். ஸோ இந்த மாதிரி எடுத்து எடுத்து கீரல். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எக்கை வந்து இப்படி நம்ம எதனாவது ஒன்று பண்ணுறோம். என்ன பண்ண? ஏய் சொல்லு பிப்ஸு, என்ன பண்ண?
என்ன ஒன்றும் பண்ணல.
எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கெட்ட ஒரு பழக்கம் ஒன்று இருக்கு.
நான் அது நிறையவே இருக்கு.
எக்கை வந்து நம்ம இப்படி வந்து கீறும் போதே சாப்பிட்ற கெட்ட பழக்கம் இருக்கு.
அவ்வளோதான். 5 + minus, 5 + 1 minus.
எங்கள் வீட்லேயும் வந்து இந்த முட்டையெல்லாம் உரிச்சு கொடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுவேன்னா,
ஓகே, அடுத்து மசாலாவை போட போகிறேன்.
சீக்ரெட் மசாலா.
போட்டாச்சு. ஓகே, இந்த நேரத்தில் என்ன ஆகும்னா கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கும்.
அப்ப வந்து என்ன பண்ணணும்னா சிம்ல வச்சுக்கணும்,
லைட் சிம்மில் வச்சு எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கணும். அதனால தான் ஃபஸ்ட்டு கம்மியாக ஊற்றணும். ஏன்னா இந்த நேரம் தான் அந்த இது தேவை. இப்போது அந்த பச்சை வாசம் போடுற அளவுக்கு இது பண்ணிடலாம்.
வணக்கணும்.
ஆனால் எனக்கும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. என்ன ஆகுதுன்னா, இப்படி சாப்பிடும்போது இப்படி சாப்பிடுவேன்.
அப்ப நான் இன்னொன்னு எடுத்து சாப்பிடுவேன். ஏ வெள்ள மஞ்சள் கரு ஜீவா, இதுலயும் மஞ்சள் கரு இருக்கும். ஸோ இதையும் எடுத்து நம்ம சாப்பிட போறோம்.
அப்புறம் அவ்வளோ கிரேவி.
நம்ம வாயில கிரேவி ஆயிரும். இது மஞ்சள் கருவுக்குள்ள நீ ஏன் சாப்பிட்ட?
ஆளுக்கு பாதி பாதி.
ஓகே. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி கூட நான்ஸ்டிக்கில் சமைச்சதே கிடையாது. ஏன்னா நான்ஸ்டிக்கில் சமைக்கிறது ரொம்ப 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 கெடுதல். ஸோ அது ஏ இப்போ என்ன பண்ண? என்ன பண்ண? இது நான் இதில் ரெக்கார்ட் ஆயிருக்கும் பார்க்குறேன்.
அதையும் காட்டல.
இதெல்லாம் தப்பு, உண்மையாலுமே தப்பு. நான் இதை விளாக் எடுத்துட்டு இருக்கேன், தெரியாம போடுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம் இல்லைங்களா சிவா?
நான் உனக்கு தெரியாம தானே போட்டேன்.
அவங்களுக்கு தெரியும்ல. அப்ப நான் தானே எடிட் பண்ணுவேன், அப்ப நான் பார்ப்பேன்ல. அதான் நான் எப்பவுமே வந்து நான்ஸ்டிக்ல வந்து சமைக்காதீங்க. முடிஞ்ச அளவு வந்து அதை தவிர்த்துடுங்க. புதுசாக வாங்கினாலுமே சமைக்காதீங்க, நான்ஸ்டிக்கே சமைக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பாரம்பரியம் அலுமினியம் சில்வர்லேயும் சமைக்கக்கூடாது. இண்டாலியம் தானடா, இண்டாலியம்ல சமைக்கலாம்.
ம்,
அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் அலுமினிய சட்டிலெல்லாம் சமைக்கலாம். அதெல்லாம் நம்ம உடம்புக்கு அவ்வளோக்கா பாதிப்பு வராது. பட் நான்ஸ்டிக் வந்து அறவே தவிர்த்துருங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்கு
அப்படியே அதில் போட்டுற வேண்டியதான்.
அப்படியே இதில் போட்டுடலாங்களா? ஓகே, இது நல்லா ரோஸ்ட் ஆகணும் இல்லையா?
ம், ரோஸ்ட் ஆகி இதுக்குள்ள
5 முட்டை உரிச்சேன், 4 முட்டை எங்க இருக்கு? மீதி ஒரு முட்டை எங்க?
ஆளுக்கு பாதி பாதி வயிற்றில் இருக்குது. அதுதான் அந்த கீரல் போடுறது எதுக்காண்டினா, முட்டையை அப்படியே சாப்பிட்றத விட அந்த கீரலுக்குள்ளே வந்து அந்த மசாலா போச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
அப்படியா?
இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். என்னமோ நான் தான் பெரிய வித்துவா மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்.
நீங்க பெரிய அப்படியே ஒரு நாள் சமைச்சிட்டா பெரிய வித்துவான் ஆயிருவீங்களா? சமையல் வித்துனர்.
ஒரு நாள் தான் சமைச்சிருக்கேன் நான்.
இல்லை, நிறைய நாள் சமைச்சிருக்கீங்க, நல்லாவும் சமைச்சிட்டு இருக்கீங்க. இனிமேலும் நீங்க சமைக்கிறதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆனால் நான்வெஜ் நிறையா பண்ணியிருக்கேன்.
இல்லை, எனக்கு புரியல. ஆ ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் எக்கு போட்டதுக்கப்புறம் மசாலாவிலேருந்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் அதை அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருதா? ஓகே. இப்போ வந்து எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, டிப்பிக்கலாக
ஆ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க?
எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கப்புறம் அதை தண்ணி ஊற்றி முடிச்சு அப்படியே பாயில் பண்ணிடுவாங்க.
ஓகே, என்ன பண்ணுவீங்க?
ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தியா, இதை வந்து அப்படியே அதில் ஊற்றிடலாம்.
ஆமாம், தேங்காய் பால்.
கொதிக்க விட்டோம்னா
பட் ஆனால் இது தண்ணியாக இருக்கே.
தண்ணியாக இருக்குதா? ஆமாம், இது எக்கு தானே.
ஆ
இதே மற்றதாக இருந்ததுன்னா கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ
என்னன்னா நீ தண்ணி கொஞ்சம் நிறைய சேர்த்துட்ட பாலில்.
ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறது நெக்ஸ்ட்டு? பாதி எடுத்து கீழே ஊற்றிடலாமா?
நோ நோ நோ, இது அப்படியே டீப் பாயில் ஆக விட்டோம்னா போதும்.
ஆ ஓகே. உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
மிளகா பொடி, மிளகா பொடி
ஓகே, நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் கலர் வரணும், கொதிக்கவும் தான் வருமோ?
கொதிக்க தான் வரும்.
ஓகே ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபைனல் அவுட்டுக்கு வந்து நம்ம போயிடலாம் ஸ்ட்ரைட்டாக. ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு வீடியோக்கு. வாங்க
கைஸ், ஃபைனலாக நம்ம
காய்ஸ், என்னோட கரண்ட் மைண்ட் செட் என்ன தெரியுமா? டயலாக் என்னதுடா
அந்த ஒரு வீம் இருக்கும்ல, அதை போட்டுவிட்டு நாய் தான் ஒரு நாய் கவிடு சுத்தம் தெரியுமா?
டயலாக்னு எடுத்தா எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க. உத்தம புத்திரன்ல விவேக் நிலைமை தான் காய்ஸ் எனக்கு.
ஏடி வாசம் எப்படி இருக்கு?
வாசம் சூப்பராக இருக்கு.
ம்,
அண்ட் குழம்பும் கொஞ்சம் நக்கி பார்த்தேன், நல்லா தான் இருக்கு.
அடி பாவி, சொல்லவே இல்லை. என்னன்னா இப்போ கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சா?
செம்மையா இருக்கு சிவகுமார், சூப்பராக இருக்கு,
வாசம் எப்படி இருக்கு? வருதா? ஏய்
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. வந்து நம்மளோட சிவாவின் முட்டை கிரேவி.
சரி ஓகே, சாப்பிடலாமா?
Yeah, let's we go and eat.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
அது போன வாட்டி என்ன பண்ணுறேன்னா, பெரிய வெங்காயம் போட்டேன், கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருந்துச்சு.
இங்கே எனக்கு கொஞ்சம்
எனக்கு குழம்பு ஸ்வீட்னஸாக இருந்ததுன்னா கொஞ்சம் பிடிக்காது.
எப்பவுமே வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க, அது உடம்புக்கும் நல்லது அண்ட் ஸ்வீட்னஸ் கிடைக்காது.
அதாவது இவ உரிக்கிறதுக்கு முட போட்டுட்டு பெரிய வெங்காயத்தை அடிச்சு விட்டுருவா. நான் திட்டுவேன், சின்ன வெங்காயம் போடுறேன் அப்படின்ட்டு. இன்னைக்கு அந்த சின்ன வெங்காயத்தை
ஆ
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
பாவம் பக்கத்து வீட்டுக்காரக்காக தூங்கிட்டாங்க. இவங்க செஞ்சது மணி 12 ஆயிடுச்சு.
ஆமாம், இவங்க செஞ்சு தர மாதிரி இல்லை, இவங்களெல்லாம் நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றணும்.
லைட்டாக சால்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கோமா. அதாவது நான் வந்து தொட்டு சாப்பிட்ற கேரக்டர் கிடையாது, ஊற்றி
சிவா வந்து அப்படியே குழப்பி அப்படியே அடிக்கிறேன்.
என்னை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க.
நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நான் வந்து அப்படி இல்லை, ரொம்ப லைட்டாக தான் தொட்டு சாப்பிடுவேன். சிவாக்கு இந்த ஒரு நேரம் குழம்பு ஓகேவா இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம தண்ணி ரொம்ப கெட்டியானதுனால தண்ணி லைட்டாக ஊற்றி கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட போகிறோம்.
எக் கிரேவி என்ன சப்பாத்தி. எப்போவுமே நம்ம வந்து வெளில பெட்ரூமில் தான் உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரீசன் தான்.
இப்போலாம் ஏன் நாங்கள் இங்கே உட்காந்து சாப்பிட்றோம்னா, டிவி மாற்றியாச்சு,
ஆமாம்,
டிவி மாட்டியாச்சு, கேபிள் மாட்டியாச்சு.
டயட்ல இருக்கேன் காய்ஸ்.
அதனால வந்து ஃபேன் ஓடுது கேக்குமா?
கேட்கும்.
டயட்ல இருக்கேன், அதனால ஜஸ்ட் 2 சப்பாத்தி.
ம். பிரஸ்னியாவுக்கு நான் ஆக்கி போட்டு ஆக்கி போட்டு நல்லா பப்ளி பிரஸ்னியாவும் மாக்க போகிறேன்.
ஆமா. ஓ கடவுளே, உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது.
பாத்தியா?
இல்ல,
தெரியும், இந்த மாதிரி கேவலமாக ஏதாவது எக்ஸ்பிரஷன் கொடுப்பேன்னு தெரியும்.
சூப்பரா இருக்கு, சத்தியமா செம்மையா இருக்கு. இதுக்கு இதே மாதிரி எல்லாரும் சமைக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, what is that secret masala?
பிஞ்சு வெறுஜரும்பு.
சத்தியமா சூப்பரா இருக்கு. இந்த சீக்ரெட் மசாலா உங்களுக்கு வேணும்னா சீக்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நெக்ஸ்ட் ஸ்ரீவா வந்து வீடியோ போடுவான் அதுக்கு. உண்மையாலுமே செம்மையா இருக்கு.
சரி, let's we shall eat. Okay, சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். டாட்டா பை பை சொல்லிடு.
Tata, bye bye, see you. இந்தாங்க உங்களுக்கும் கோஸ்.
நீங்கள் கிளம்ப, எங்கள் அம்மா கிட்ட ஒரு ரெசிபி வாங்கியிருக்கேன், அது உனக்கு செஞ்சு தரேன். ஓகேவா?
நிறைய ரெசிபி இந்த மாதிரி வாங்கு.
<laughs>